Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நிதி தரலனா உனக்கு நான் வரி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிச்சதிலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா இந்தி திணிப்புக்கு எதிரான தமிழ்நாட்டுடைய போராட்டம் என்பது மிக தீவிரம் அடைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக பேரிடர் நிதியை நான் உனக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்ச அமித்ஷா இன்னைக்கு கோயம்புத்தூர் வர இருக்கிறார். அப்படி கோயம்புத்தூர் வரக்கூடிய அமித்ஷாவுக்கு எதிராக கருப்பு கொடி போராட்டத்தை அறிவிச்சிட்டாங்க திமுகவுடைய தோழர்கள். இந்த அமித்ஷாவுடைய வருகையில bjp மட்டும் மாட்டல, ஜக்கி வாசுதேவும் சேர்ந்து மாட்டி இருக்கிறாரு. சென்ற வீடியோவில் எப்படி மோடியை வச்சே bjp அண்ணாமலை எக்ஸ்போஸ் பண்ணமோ அதே போல இந்த வீடியோவில் அமித்ஷா வச்சே bjp அண்ணாமலையும் நம்ம எக்ஸ்போஸ் பண்ண போறோம். இது மட்டுமல்ல, மோடி தமிழ்நாட்டுக்கு வராமையே மோடியை மாட்டி விட்ட அண்ணாமலை இப்ப சம்பந்தமே இல்லாத ஈடியும் மாட்டி விட்டுருக்கிறாரு. அப்படி ஈடியை அவர் எப்படி மாட்டி விட்டார்? இவ்வளவு நாட்கள் நிதி தர முடியாது, 5000 கோடி இழப்பீங்க, கையெழுத்து போட்டாதான் நிதின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வீராப்பாக துணிச்சலாக பேசி கொண்டிருந்த தர்மேந்திர பிரதான் இப்போ தமிழ்நாட்டில் அடி பணிஞ்சிருக்கிறாரு. அப்படி NDTV பேட்டியில அவர் என்ன சரண்டர் வாக்கியத்தை சொன்னார் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் வெளியிட போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதியை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசுடைய கல்வித்துறை அமைச்சரான தர்மேந்திர பிரதான் அறிவிச்சதுல இருந்தே பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மிகப்பெரிய அளவுல கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு. இப்படி கொந்தளிப்புல, அதாவது எரியிற நெருப்புல எண்ணெயை ஊற்றும் விதமாக சொந்த கட்சியினரையும் சரி சொந்த தலைவர்களையும் சரி மாட்டிவிடக்கூடிய வேலையில இந்த அண்ணாமலை தொடர்ச்சியா ஈடுபட்டு இருக்காரு. அதாவது மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தா கோ பேக் மோடி அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நீ மோடி வரும்போது கெட் அவுட் மோடின்னு சொல்லி பாருன்னு சொல்லி ஒரு தேவையில்லாம சவாலை விட்டு அன்னைக்கு ஒரு நாள் முழுக்க கெட் அவுட் மோடி அப்படின்ற ஹேஷ்டேக் இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவுல முதலிடம் பெற்று ட்ரெண்டானதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். இப்படி சம்பந்தமே இல்லாம தன்னுடைய தலைவரை பலியாக்குன அண்ணாமலை அடுத்து ஈடிய பலியாக்கி விட்டுருக்கிறாரு இதே இந்தி திணிப்பு விவகாரத்துல. ஆமாங்க, கருப்பு பெயிண்டோட எல்லா இந்தி எழுத்துக்களையும் அழைக்கக்கூடிய இந்த திமுகவினர் இடி ஆபீஸுக்கு வாங்க, ஐடி ஆபீஸுக்கு வாங்க, வழி தரலையா அடிக்கடி போகக்கூடிய திமுக அமைச்சர்கள் கிட்ட வழியை கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம ஈடிய மாட்டி விட்டுருக்கிறாரு. என்ன அண்ணாமலை, இடி தமிழ்நாட்டில் வாங்கின அடியெல்லாம் மறந்துட்டீங்களா? இந்தியாவுலேயே இடி ஆபீஸுக்கு முத முதல்ல ரைடு விட்டு, அதுவும் விடிய விடிய ரைடு விட்டு, ரைடை தாங்க முடியாம உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் ஐயா எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இடி கதர்னதை மறந்து போயிட்டீங்களா? இடி ஆபீசர் லஞ்சம் வாங்கினாரே, அவரை ஸ்கெட்ச் போட்டு தூக்குனது யாரு? முதல்வர் ஸ்டாலின் தான். இந்தியாவுல எந்த இடத்துல யாரை வேணுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் கைது பண்ணலாம், யாருக்குமே நாங்கள் தகவல் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டம் போட்டு கொண்டிருந்த ஈடிய இன்னைக்கு எல்லா நீதிமன்றங்களும், குறிப்பா இன்னைக்கு ஒரு நீதிமன்றம், நீ என்ன சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடக்க மாட்டியா, உனக்கு என்ன தனி அதிகாரம் இருக்கா, உனக்கு 1 லட்ச ரூபா அபராதம் விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈடிக்கே அபராதம் விதிக்கக்கூடிய அளவுக்கு ஈடியை எல்லாரையும் பந்தாட விட்டது யாரு? திமுகவுடைய சட்டத்துறை தான். தமிழ்நாட்டில் ஈடி அடிப்பதற்கு திமுகலாம் தேவையில்ல, சேலத்தில் இருக்கக்கூடிய அந்த 2 ஏழை விவசாயிகளே ஈடியை அம்பலப்படுத்தி விட்டாங்க. இப்படி தமிழ்நாட்டில் எல்லா இடத்துல அடி வாங்கின ஈடிய என்னமோ பெரிய பிம்பத்தை போல காட்டி அங்க வரமாட்டியா, அங்க வந்து அழிக்க மாட்டியான்றாரு இந்த அண்ணாமலை. அதாவது என்னப்பா ரயில்வே ஸ்டேஷன்ல மட்டும் அழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இடி ஆபீஸ் சும்மாதான் இருக்கு, வந்து அழிங்க அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாத ஈடியுமே இந்தி திணிப்புல மாட்டி விட்டுருக்கிறாரு இந்த அண்ணாமலை. இதே அண்ணாமலை தான் நிதி கேட்டி கொண்டிருந்த நம்மளை சம்பந்தமே இல்லாம மூன்றாவது மொழி பத்தி பேசி, சம்பந்தமே இல்லாம இந்தியை பத்தி பேசி இன்னைக்கு இந்தி திணிப்பு ஒரு போராட்டத்தை உருவாக்கி விட்டார் அப்படின்னு சொல்லலாம். பொள்ளாச்சி ரயில் நிலையத்துல தொடங்கின அந்த இந்திய அழிப்பு போராட்டம் என்பது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை, சங்கரன் கோயில், பாவூர் சத்திரம், தென்காசி, குடியாத்தம், கடையநல்லூர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் பற்றி பரவிக்கிட்டு இருக்கு. BSNL ஆபீஸ்ல இருந்து பேங்க் வரைக்கும் இந்த இந்தி எழுத்துக்கள் தொடர்ச்சியாக அழிக்கப்படுவதை பார்க்க முடியுது. அப்போ மக்கள் எங்கெல்லாம் கூடுறாங்களோ அங்கெல்லாம் இந்தி எழுத்துக்களை அழிக்கக்கூடிய வேலையில தமிழ்நாட்டுடைய மக்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்கன்றதான் அண்ணாமலைக்கு நாம சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ். அண்ணாமலை உங்களை மாதிரி தான் வெட்டி வீராப்பா பேசினாரு ஒன்றிய அமைச்சரான தர்மேந்திர பிரதான். நாங்க 2000 கோடி மட்டுமல்ல 5000 கோடி தர முடியாது, கையெழுத்து போடு அப்பதான் தருவோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாருங்க இந்த தர்மேந்திர பிரதான். ஆனா NDTV கொடுத்த ஒரு நேர்காணல்ல என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு?
Come up.
Okay, collaborative formula, what exactly will that be?
It will come at the appropriate time.
Okay, so there is something in the works, perhaps.
Yes, we have to find, as you said, we have to find out ways.
அதாவது தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு ஒருங்கிணைந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வர போறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு இந்த தர்மேந்திர பிரதான். மற்ற மாநிலத்துல யாருக்காவது இப்படி சொன்னாங்களா? எல்லா மாநிலத்திலையும் PM Sri ஸ்கூலை ஏற்றுக்கொண்டாதான் நிதி, எல்லா மாநிலத்திலையும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டாதான் நிதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த அதே தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒருங்கிணைந்த ஒரு திட்டத்தை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்வதே தமிழ்நாட்டுடைய இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்திற்கும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய போராட்டத்திற்கும் அடிபணிஞ்சிட்டாங்க அப்படின்றத எடுத்து காட்டுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இங்க தர்மேந்திர பிரதானே அடிபணிஞ்சிட்டாரு, அண்ணாமலை சம்பந்தமே இல்லாம கம்பு சுத்திக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி மோடியா இருக்கட்டும் ஈடியா இருக்கட்டும் எல்லாரையும் மாட்டி விட்ட அண்ணாமலை இப்ப அமித்ஷாவே விட்டு வைக்கல. இன்னைக்கு amit shah coimbatore வர இருக்கிறார். அந்த அமித்ஷாவுக்கு எதிராக கருப்பு கொடியை காட்டுவோம், நீ எங்களுக்கு பணமும் கொடுக்க மாட்ட ஒன்றும் கொடுக்க மாட்ட, ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்துருவியா, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, கோபேக் அமித்ஷா அப்படின்ற பேர்ல திராவிட விடுதலை கழகத்தினர் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டுடைய வருமானத்தை சுரண்டாதே, ஹிந்தி மொழியை திணிக்காதே, கல்வி நிதியை தடுக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, கோ பேக் அமித்ஷா அப்படின்ற ஒரு முழக்கத்தோடு கொளத்தூர் மணி அவர்கள் தலைமையில திவிகா தோழர்கள் இன்னைக்கு கோயம்புத்தூர் வரக்கூடிய அமித்ஷாவுக்கு கருப்பு கொடி காட்டிருக்கிறாங்க. கோயம்புத்தூர் வரக்கூடிய அமித்ஷா வச்சு ரெண்டு பேர்கிட்ட நமக்கு கேள்வி வருது. ஒருத்தர் அண்ணாமலை, இன்னொருத்தர் jaggi vasudev. நம்ம அண்ணாமலை கிட்ட இருந்தே ஆரம்பிக்கலாம். அண்ணாமலை தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையும் சொல்வது என்ன? ஏழைகளுக்கு மட்டும் 3 மொழி படிக்கக்கூடாதா? திமுகவினர் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகள்ல பணக்காரர்கள் மட்டும் 3 மொழி படிக்கலாமா? மூன்றாவது மொழி இந்திலாம் கிடையாது, நீங்க வந்து எந்த மொழியும் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி வக்கனையா பேசுறாருல இந்த அண்ணாமலை. இந்த அண்ணாமலைய அமித்ஷாவே மாட்டி விட்டுருக்கிறாரு. எப்படி தெரியுமா? அதாவது இந்தி தான் நீங்க எல்லாரும் படிக்கணும், அது தமிழர்களோ குஜராத்திலோ அசாமிகளோ அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா பேசின தொகுப்பே நம்ம எடுத்திருக்கோம். அதாவது 14/4/2022 ஆங்கிலத்துக்கு பதில் இந்தி வர வேண்டும், மாநிலம் விட்டு மாநிலம் பேசுவதாக இருக்கட்டும் அல்லது மாநிலமும் ஒன்றியத்திற்கு இடையேயான அந்த கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், எல்லாமே ஆங்கிலத்துக்கு பதிலாக இந்தி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினவர் தான் இந்த அமித்ஷா. அதே போல 14/9/2023 இந்தி தான் இந்தியாவை ஒன்றுபடுத்தும், இங்க பல்வேறு மொழிகள் இருக்கலாம், அது எல்லாம் கோர்க்கக்கூடிய நூலாக இந்தி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. 7/8/2023 எந்த எதிர்ப்பையும் காட்டாம இந்திய எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அமித்ஷா பேசியிருக்கிறாரு. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது 14/8/2023 பேசினதான். குஜராத்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியில அமித்ஷா அவர்கள் என்ன பேசுறாரு தெரியுமா? நான் ஆங்கிலத்துக்கு எதிரான எதுவும் சொல்லல, ஆனா இந்திய நம்ம பலப்படுத்தி ஆகணும், அதனாலதான் தேசிய புதிய கல்விக் கொள்கை 2020ன்ற பேர்ல ஒரு திட்டத்தை கொண்டு வந்து தாய்மொழியை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விதத்தை நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றாரு. அதாவது தாய்மொழி வழியில் கல்வி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பெருமையா சொல்றாருல, அது தமிழை வளர்ப்பதற்கோ அல்லது இன்ன பிற மாநிலங்களுடைய தாய்மொழியை வளர்ப்பதற்கோ அல்ல, ஆங்கிலத்தை விரட்டணும் என்பதற்காக தான் தாய்மொழியை ஊக்குவிக்கிறோம்னு சொல்லிட்டு அமித்ஷாவே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் சொல்றதை பாருங்க, குஜராத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தாய்மொழியான குஜராத்தையும் படிக்க வேண்டும், இந்தியும் படிக்க வேண்டும். அசாமில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தாய்மொழியான அசாமியை படிக்க வேண்டும், ஹிந்தியை படிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தாய்மொழியான தமிழை படிக்க வேண்டும், ஹிந்தியை படிக்க வேண்டும் அப்படின்றாரு. இது மட்டும் நடந்துட்டா இந்தியா முன்னேறுவதை யாராலும் தடுக்க முடியாதுன்னு பேசியிருக்கிறாரு இந்த அமித்ஷா. இங்க மூன்றாவது மொழி என்ன மொழி வேண்டுமானாலும் படிக்கலாம், ஹிந்தின்றதுக்கே பேச்சுக்கே இடம் இல்ல, ஹிந்தியை மோடி வந்து ஒழிச்சு கட்டிட்டாரு, அது வந்து கட்டாயம் கிடையாதுன்னு சொல்லி வக்கனையா பேசினாரே இந்த அண்ணாமலை. ஆனா அமித்ஷா, உங்களுடைய தலைவரான அமித்ஷா கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ல எல்லா மாநில மக்களுமே அந்த தாய்மொழி அதோட சேர்த்து இந்தியும் படிக்கணும்னு சொல்றாரு. அப்போ மூன்றாவது மொழி உங்களுடைய தலைவர் அமித்ஷா ஹிந்தின்றாரு, நீங்க எந்த மொழி வேணாலும் படிக்கலான்றீங்க. அப்போ உங்க ரெண்டு பேர்ல யார் சொல்றதை நாங்க நம்புறது? அண்ணாமலைக்கு பவர் அதிகமா அமித்ஷாவுக்கு பவர் அதிகமா? ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் முடிவு பண்ணி சொல்லுங்க, அதை வச்சு நாங்க மூணாவது முறையை ஏத்துக்கிறோமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க முடிவு பண்றோம். இது மட்டும் இல்ல, அமித்ஷா என்ன தெரியுமா இன்னொரு விஷயத்த சொல்றாரு. அதாவது உலகத்துல எல்லா நாலேஜும் ஒரே இடத்துல கிடைக்குது அப்படின்னா அது மூன்று விஷயம்தான்: புராணங்கள், வேதங்கள், சமஸ்கிருதம். இதை நீங்க படிச்சுக்கிட்டாவே போதும், நீங்க உலகத்துல உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அது பிரச்சனையாகவே தெரியாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாருங்க. அப்போ இவருடைய நோக்கம் இந்தி திணிப்பின் வழியாக சமஸ்கிருத திணிப்பு அப்படின்றத இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி கொடுத்துருச்சா? அப்போ இங்கே அண்ணாமலை குட்டு அம்பலப்பட்டு போச்சா? இன்னொரு கேள்வி jaggi vasudev க்கு, அதாவது தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் கொடுக்க மாட்டேன், அது பேரிடரா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், எஸ்சி எஸ்டி மக்களுடைய மேம்பாட்டு நிதியா இருக்கட்டும், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டமா இருக்கட்டும், மெட்ரோ ரயில் திட்டமா இருக்கட்டும், இப்படி எந்த திட்டத்திற்குமே ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய பங்கையே நான் கொடுக்க மாட்டேன், கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக தான் இருப்பேன், தமிழ்நாட்டை கட்டாயப்படுத்தி மொழி திணிப்பு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு தூரத்திற்கு தமிழ்நாட்டுக்கு அழுத்தத்தை கொடுக்குறாங்க இந்த bjp. அந்த bjp உடைய தலைவரான அமித்ஷாவை எப்படி jaggi vasudev நீங்க உங்களுடைய மகா சிவராத்திரி நிகழ்ச்சிக்கு கூப்பிடுறீங்க? அப்ப தமிழ்நாட்டு மக்கள் எந்த உணர்வுல இருந்தாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டு மக்களை யார் வஞ்சித்தாலும் பரவாயில்ல, வஞ்சிக்கக்கூடிய நபர்களை அழைத்து நான் சீஃப் கெஸ்டா என்னுடைய நிகழ்ச்சியை நடத்துவேன், நான் தமிழ்நாட்டுடைய மக்கள் பக்கம், தமிழ்நாட்டுடைய மக்களுடைய குரலாக இருக்க மாட்டேன், தமிழ்நாட்டை யார் வஞ்சிக்கிறாரோ, தமிழ்நாட்டை யார் அடக்குறாரோ, தமிழ்நாட்டை யார் மிரட்டுகிறாரோ அவங்க பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வர்றீங்களா? அப்ப இவ்வளவு தூரத்திற்கு தமிழ்நாட்டை bjp வஞ்சித்த போதும், பேரிடர் நிதியை நான் தமிழ்நாட்டுக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டு அமித்ஷாவே அறிவிச்ச போதுமே, அந்த அமித்ஷாவை நீங்க சீஃப் கெஸ்டா அழைச்சதுல இருந்து நீங்க ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டுடைய மாணவருடைய கல்வியின் பக்கம் நிற்க மாட்டீங்க அப்படின்றதற்கு இதுவே சாட்சியா இருக்கு. நான் கேட்கிறேன், உங்களுடைய நிகழ்ச்சிக்கு வராருல அமித்ஷா, அந்த அமித்ஷா கிட்ட இந்தியை திணிக்காதீங்க, தமிழ்நாட்டு கல்விக்கு மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்க, எதற்காக சம்பந்தமே இல்லாத PM சிறிய காரணம் காட்டுறீங்க, எதற்காக சம்பந்தமே இல்லாம புதிய கல்விக் கொள்கையை காரணம் காட்டுறீங்க, இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கே, தமிழ்நாடு முதலமைச்சர் வரியே கொடுக்க மாட்டோம் அப்படின்ற அளவுக்கு சொல்றாரு, ஏன் இவ்வளவு பிரச்சனை நடக்கணும், நீங்க அந்த கொடுக்க வேண்டிய 2400 கோடி ரூபாயை கொடுத்துட்டா எந்த பிரச்சனையுமே இல்லையே அப்படின்னு சொல்லி அமித்ஷா கிட்ட பேசுவதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? நீங்க தான் இந்து சமய அறநிலைத்துறைக்கு எதிராக பேசுறவராச்சே, இதே போல தைரியமாக அமித்ஷாவுக்கு எதிராக பேசுங்களேன், அப்போ புரிஞ்சுக்கிறோம் தமிழ்நாட்டின் மீது உங்களுக்கு பற்று இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ எப்படி இந்தினால இவங்க அம்பலப்பட்டு போறான்னு பாருங்க. ஒரு பக்கம் அண்ணாமலை தமிழ்நாட்டுல பிறந்துகிட்டே இந்திக்கு ஆதரவாக ஏழை மக்களுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பத்தி கார்டை பிளேட் பண்ணிட்டு இந்திக்கு கூஜா தூக்குறாரு. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய ஒன்றிய அரசுடைய பிரதிநிதியான அமித்ஷாவையே, தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்க முடியாது என்று சொன்ன அமித்ஷாவையே சீஃப் கெஸ்டா கூப்பிடுறாரு இந்த jaggi vasudev. அப்போ இவர்கள் எல்லாம் இந்த இந்தி திணிப்பு விஷயத்திலேயே, இந்த மாணவருடைய கல்வி நிதி விஷயத்திலேயே அம்பலப்பட்டு போறதை பாருங்க. வீராப்பா பேசிக்கிட்டு இருந்த ஒன்றிய அரசே இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் மூலமாக நாங்க ஒரு கலெக்டிவ் முடிவு எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்க வச்சிருக்கு இந்த தமிழ்நாடு. இதோட விடாது, தமிழ்நாட்டு மக்களுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்திலையும் உணர்வுலையும் நீங்க சீண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எதிரான எதிர்வினை என்பது முடிய போவதே கிடையாது. இந்த போராட்டம் என்பது தொடர்ச்சியான வடிவத்தை தான் பெறும். இந்த போராட்டம் முடிவு பெறுவதற்கு ஒரே வழி தமிழ்நாட்டை வஞ்சிக்காமல் தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நிதியை கொடுப்பதுல மட்டும்தான் இருக்கு. நன்றி.